நான் அப்படியே எடுத்து இப்படி தான் எடுக்க முடியும்.
நீங்களும்
ம். ம். நீங்கள் ரைட்டு வாங்க. ம்.
நான் ஐயாவோடய நிற்கிறேன்.
ம்.
நான் ஐயாவோட நிற்கிறேன்.
ம்.
நீ அம்மாவோட நில்லு.
அம்மா
கேளுங்க கேளுங்க.
காட்டுக்காரியம்மா.
ம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
இது ஐயா பெருந்தலைவர் காமராஜருடைய மணிமண்டபம் சுவாமி.
சரி சாமி.
ஐயா பிறந்தது வளர்ந்ததெல்லாம் விருதுநகர், இறந்தது சென்னையிலே. இறந்த பின்னாடி ஐயாவுடைய புனித உடம்பு எரிச்சம் சென்னையிலே. அங்கிருந்து ஐயாவுடைய சாம்பலை கொண்டு வந்து இங்கே வச்சு தான் பூஜை எல்லாம் பண்ணி இந்த கடலில் கரைச்சிட்டாங்க. இந்த ஊரில் 3 கடல் ஒன்று சேருது. கிழக்கு பக்கம் வங்காள விரிகுடா, தெற்கு பக்கம் இந்து மகாசமுத்திரம், மேற்கு பக்கம் அரபிக்கடல். இந்த 3 கடலும் ஒன்று சேரக்கூடிய இடத்துல ஐயாவுடைய புனித அஸ்தி கலசத்தை கரைச்சனால 1999 கலைஞர் கருணாநிதி அடிக்கல் நாட்டி 2000 இதையும் வள்ளுவர் சிலையும் ஒன்று போல திறந்து வைத்தது கலைஞர் கருணாநிதியார். கட்டி 24 வருஷம் ஆச்சது. 55 லட்ச ரூபா செலவு. 9 வருஷம் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர். படித்தது 6வது வகுப்பு. 10,000 பள்ளிக்கூடத்திற்கு அழகு பார்த்தவர். மதிய உணவை கொண்டு வந்தவர். பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு சீருடை, 9 அணைகளை கட்டி அழகு பார்த்தவர். இந்த கன்னியாகுமரிக்கு ரயில் வர போன காரணமே காமராஜர். பாரத பிரதமர் பதவிக்கு ஆசைப்படாமல் கை தூண்டி இந்திரா காந்தி அம்மையார் உருவாக்க காமராஜர். 9 வருஷம் ஜெயில் வாழ்க்கை. சொந்த வீட்டிலே ஒரு குடிநீர் பைப் வச்சதுமே என்னுடைய தாயார் தெருமுனையில் போய் திணிப்பான்னு சொல்லி அந்த பைப்பை நின்னெடுத்த காமராஜர். விளங்குது ஐயா. கை நாட்டு போட்டு ஒரு மனு கொடுத்தால் அதுக்கு காமராஜர். எந்த ஒரு சூழ்நிலையும் போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் போனவர் காமராஜர். விளம்பரத்தை நாடாத்தவர், திருமணமாகாதவர், சொத்து சுகம் ஒன்றுமே கிடையாது. இறக்கும்போது ஒரு கண்கண்ணாடி, ஒரு ஜோடி செருப்பு, 4 வேஷ்டி, 4 சட்டை, ஒரு துண்டு 110 ரூபா தான். நீங்கள் இந்த ஊரில் பார்க்க வேண்டிய சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், கன்னியாகுமரி அம்பாளுடைய கோயில். கோயில் பண்ணிங்களம்மா அம்பாளுடைய மூக்குத்தி மாணிக்கக்கல், விவேகானந்தருடைய கோயில், வள்ளுவர் சிலை, இந்த 3 சமுத்திரம் ஒன்று சேரக்கூடிய இடம். அது காந்தி மண்டபம், இது காமராஜ் மண்டபம். 2 கிலோமீட்டர் தென் திருப்பதி கோயில், பாரத மாதா கோயில். ஒரு 19 வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி 8000 மக்கள் சந்திச்சோம் ஐயா. எல்லாம் கடல்லாம் கிடக்கு. போட முடியும், போட முடியும்.
சூப்பரியா. நன்றி நன்றி.
இந்த டிக்கெட் நாங்கள்.